தாஜ்மஹால் பற்றிய எட்டு அறியப்படாத உண்மைகள். மார்பிடிக்க முயற்சித்த ஷாஜஹான். தாஜ்மஹாலை பார்த்த பிறகு மும்தாஜுக்காக இப்படியொரு நினைவகம் மீண்டும் வேறு யாரும் கட்டக்கூடாது என ஷாஜஹான் அந்த கட்டிடக் கலைஞரின் உஸ்தாத் அஹ்மது லாஹூரி கையை வெட்டச் சொன்னாராம் என்பது ஒரு பிரபலமான கதையாகும். கருப்பு தாஜ்மஹால். ஷாஜஹான் தாஜ்மஹாலுக்கு எதிரே கருப்பு நிறத்தில் இன்னொரு மாளிகையை கட்ட நினைத்தார் என்று கூறப்படுகிறது. ஆனால் அது முழுமையடையாமல் திட்டம் கைவிடப்பட்டது. அக்ராவின் மீன மரண வண்டியில் சில கருப்பு மார்பிள் பாகங்கள் காணப்படுகின்றன. இடிமுழக்கம் தடுக்க பழமைவாதம். தாஜ்மஹால் கூரை வளைய வடிவத்தில் உள்ளது. இது ஒரு எக்கச்சக்க அளவிலான ஒளி எதிரொலி கட்டமைப்பு. இடியின் போதும் அதனை உறைபட அடக்கி பாதுகாப்பதற்கான கணிப்புகள் முறையாக அமைக்கப்பட்டுள்ளன. நதிக்கரையில் பாவனையுடன் அமைந்தது. தாஜ்மஹால் யமுனா நதியின் கரையில் அமைந்துள்ளது. இதில் முக்கிய நோக்கம் மும்தாஜின் ஆத்மா அமைதியாக நிலைத்து இருக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அமைப்பில் உள்ள பாரசீக கலையியல். தாஜ்மஹாலில் இந்திய, இஸ்லாமிய, பாரசீக மற்றும் துர்க்கி கலாச்சார கலையியல் ஒன்றாக கலந்து கட்டப்பட்டது. பலர் நினைப்பது போல இது இந்திய கட்டிடக்கலை மட்டும் அல்ல. மைய குப்பை டோம் குறுக்காக இல்லை. தாஜ்மஹாலின் வெளிப்புற மையகும்பம் டோம மற்றும் உள்ளேயுள்ள மையப்புள்ளி இடையே சிறிய இடைவெளி உள்ளது. இது ஒலி பரவலுக்கும் உள்ளமைப்பை உறுதிப்படுத்தவும் உதவுகிறது. அண்மைக் காலத்தில் நகைகளும் இருந்தது. மும்தாஜின் சமாதியில் ஒரு காலத்தில் புதைக்கப்பட்ட நகைகள் இருந்ததாக நம்பப்படுகிறது. காலப்போக்கில் அவை தொலைந்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. படிமம் ஒரு பக்கம் சாய்ந்துள்ளது. தாஜ்மஹாலில் உள்ள நான்கு மினார்கள் டவர் பில்லார்ஸ் சிறிது வெளியே சாய்ந்து கட்டப்பட்டுள்ளன. இது இடிபாடுகள் நேரில் விழாமல் வெளியே விழும் வகையில் பாதுகாப்பு நுட்பமாக அமைக்கப்பட்டது. இவை தவிர தாஜ்மஹால் ஒரு